Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. T N P S C Group டூக்கான ஒரு புதிய முன்னெடுப்பு. Group four கேள்வித்தாள் சற்று கடினமாக இருந்தது. இருந்த போதிலும் ஒரு சில வினாக்கள், ஓகேங்களா, மேக்சிமம் நம்பர் ஆஃப் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு சில வினாக்கள் வந்து கொஞ்சம் டைரக்டாக புக்கில் இருந்தே கேட்கப்பட்ட வினாக்கள் தான். இப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி புக்கையும் தயார் பண்ணணும். இருந்தாலும் குரூப் டூங்கிறது ஒரு பட்டப்படிப்பு தரம், டிகிரி ஸ்டாண்டர்டுங்கிறதுனால நம்ம அவுட் சோர்ஸ் நிறைய படிக்கணும். ஓகேங்களா? இப்போ எப்போவுமே நம்ம வந்து நம்ம அகாடமி சார்பாக யூடியூப்ல ஒவ்வொரு எக்ஸாம் டைம்லையும் ஒரு சீரியஸ் ஆகி வைப்பது பழக்கம். ஓகேங்களா? மாற்றம் சீரியஸ் போட்டிருக்கோம், யுத்தம் செய் சீரியஸ், நக்கீரன் தமிழுக்காக நக்கீரன் சீரியஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் டெஸ்ட் மேட்ச் போட்டிருந்தோம். ஓகேங்களா? இப்போ எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. அதை தொடர்ந்து இந்த வருஷம் அரியாசனம் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரூப் டூக்காக ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இது முழுவதுமான ஒரு ஃப்ரீ சீரியஸ் தான். இதை ஜஸ்ட் நீங்கள் எங்கேயும் ரிஜிஸ்டர் பண்ணணும் அதெல்லாம் தேவையே கிடையாது. ஓகே, இதை ஜஸ்ட் நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போவே ஃபாலோ மட்டும் ரெகுலராக யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைத்து வீடியோக்களும் கிளாஸ் வீடியோஸ், அப்புறம் டிஸ்கஷன் வீடியோஸ் எல்லாமே யூடியூப்ல மட்டுமே பதிவேற்றம் செய்யப்படுது. ஓகேங்களா? ரைட், இந்த வீடியோ எப்படி போக போகுது, என்ன போக போகுது, என்னெல்லாம் பண்ணுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களுடைய ட்ரெண்டை கொஞ்சம் மாற்றிருக்காங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோம், கிளாஸ் லெவலையும் கொஸ்டின் டிஸ்கஷன் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ரைட். இப்போ என்னைக்கு sir exam? Group four apply பண்ணுற டேட் ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்குது. சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தி எட்டு. ஓகேங்களா? இப்போ எண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எழுபது நாள் நம்ம கையில் இருக்குது. ஓகேங்களா? எழுபது நாள், செவன்டி டேஸ் இருக்குது. ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் குரூப் ஃபோர் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இதுதான் பேட்டர்ன், இதுதான் விஷயங்கிறது தெரிய வரும். இல்லை சார் நான் இப்போ தான் ஃப்ரெஷர், சும்மா தான் குரூப் ஃபோர் தான் எழுதுனேன், இல்லை நான் அதுவுமே எழுதுறேன், இப்போ தான் நான் குரூப் டூக்குள்ளேயே இந்த ஃபீல்டுக்குள்ளேயே வரேன் அப்படின்னா நீங்கள் திருப்பி ஃப்ரம் ஏ டு ஓகே இதை ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ எனிவே எல்லாருக்குமே எழுபது நாள் கையில் இருக்குது. அந்த எழுபது நாளை எப்படி யூஸ் பண்ண போறீங்க? ஃபர்ஸ்ட் நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிடுறேன். ஆல்ரெடி நான் குரூப் ஃபோர் படிச்சிருக்கேன் சார், நான் எல்லாமே எல்லாமே எனக்கு தெரியும், என்ன எக்ஸாம் பேட்டர்ன் தெரியும், அரைக்குறையாக எழுதுனேன், மார்க் சரியாக வரல, குரூப் டூ தான் படிக்க போகிறேன் அப்படின்ற மாணவர்களுக்கு இங்கே. ஓகேங்களா? ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ். இல்லை சார் நான் ஃப்ரெஷர், எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இப்போ தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறவங்க நியூ ஸ்டூடெண்ட்ஸ் தனியாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் கவனிக்கிறேன். மொத்தம் இதை நான் ஃபர்ஸ்ட் இருபது நாள் எடுத்துக்கிறேன். இருபது நாள் என்ன பண்ணுங்கன்னா, குரூப் ஃபோர் எழுதியே நமக்கு ஒரு வாரம் ஆச்சு. ஓகேங்களா? அப்போது அந்த ஒரு வாரத்துக்குள்ள நம்ம நிறைய விஷயம் நடந்துட்டு நிறைய விஷயம் பேசிட்டோம். அதனால ஒரு சில படித்த டச் இல்லாமல் இருந்திருக்கும். அப்போது முதல் இருபது நாள், இந்த இருபது நாள் ஆல்ரெடி படித்த டாப்பிக்கை நல்லா படிங்க. ஓகேங்களா? நல்லா தரவு பண்ணுங்க. என்னதான் நமக்கு இரநூறு கொஸ்டின் கேட்டு இரநூறு கொஸ்டினுமே கடினமாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணால் கூட தமிழ்னு சொல்கிறேன், மேக்ஸ் தவிர்த்து, அதாவது மேக்ஸ் கூட சேர்த்துக்கோங்களேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணக்கூடிய லெவல் தான் இருந்தது. நல்லா படிச்சிருந்தோம்னா, ஸ்கூல் புக்கே நல்லா படிச்சிருந்தோம்னா நூற்றி இருபது கொஸ்டின் தான் அட்டன் பண்ணலாம். ரொம்ப அட்டன் பண்ணவே முடியாத லெவலுக்குலாம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு சில கொஸ்டின் தான் டேரெக்டாக ஸ்கூல் புக்கில் இருந்து தான் அப்படியே சொல்லலாம். ஓகேங்களா? ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும். ஓகேங்களா? சம் கொஸ்டின்ஸ் தான் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த நூற்றி இருபது கொஸ்டினுக்கு நமக்கு வழி பார்க்கணும். அப்போது ஃபர்ஸ்ட் இருபது நாள் ஆல்ரெடி படித்ததையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு தடவை ரீகேப் பண்ணுங்க. திருப்பி என்னெல்லாம் படிச்சோமோ அதெல்லாம் திருப்பி பாருங்க. தமிழை பாருங்க. ஓகேங்களா? தமிழ் அந்த குறில் நெடில் பாருங்க, திருப்பி சந்தைப்பிழை பாருங்க, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒளி மரபு பாருங்க, மரபு பிழை பாருங்க, ஒருமை பன்மை பிழை பாருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தமிழ் ஆல்ரெடி படிச்சது. ஜிஎஸ்ல திருப்பியும். ஓகேங்களா? யூனிட் சிக்ஸ் பாருங்க, பாலிட்டி பாருங்க, ஆர்டிகல்ஸ் படிங்க, ஹிஸ்ட்ரி பாருங்க, ஐஎன்எம் படிங்க, ஜாகிரபி டென்த்து புக்கை படிங்க. அப்படியே திருப்பி ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷனாக பண்ணுறீங்க. டெய்லி மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அதை மறந்துடாதீங்க. ஏன்னா எது மாறினாலும் இது மட்டும் மாறவே இல்லை. மேக்ஸ் வந்து அதே கேள்வி, அதே மாதிரி கேள்விகள் தான். கேள்வியுடைய தரம் உயர்ந்திருக்கு, நேரம் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ அந்த நேரத்தை நம்ம கம்மி பண்ணோம்னா கண்டிப்பாக மேக்ஸு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு டாபிக் எடுத்துக்கோங்களேன் டெய்லி. இப்போதைக்கு டைம் நிறைய இருக்குது. ஒரு டாபிக் இன்னைக்கு நான் சிம்பிளிஃபிகேஷன் ஒரு ஐம்பது sum different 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 model தான் ஐம்பது சம் அடிச்சு நொறுங்க. ஓகேங்களா? சிம்பிளிஃபிகேஷன் பக்காவாக என் கையில் இருக்குப்பா. ஓகே, அடுத்த டாபிக் போயிருங்க, பர்சன்டேஜ். அடுத்த டாபிக் போங்க, ரீசனிங், சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் போடுங்க, ரேங்கிங் டாபிக் போடுங்க, அப்புறம் டைஸ் சம் போடுங்க. ஐம்பது கொஸ்டின் டெய்லி ஐம்பது ஐம்பது கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸில் உங்களுக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாது. நான் சொல்கிறேன், மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு டார்கெட் வைங்க. நீங்கள் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபது அந்த பேச்சுக்கே இடம் கூடாது. அந்த அஞ்சு மார்க்கை நம்ம தமிழை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம்னு மைண்ட் செட் வச்சுக்கணும். இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு ஓகேங்களா? வழியே எடுத்தான் ஆகணும். நம்ம ஸ்கூலில் பாஸ் மார்க் வந்து நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வைப்போம்ல, எப்படியாவது நூற்றி முப்பத்தஞ்சு நூ நூறுக்கு முப்பத்தஞ்சு எடுத்துருவோம் ட்ரை பண்ணுவோம்ல. அதே மாதிரி இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடுத்தே ஆகுங்கிற அளவுக்கு மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சு அடிச்சிடணும். ஓகேங்களா? அப்போ டெய்லி மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இருபது மொதல் இருபது நாள் ஆல்ரெடி படிச்சதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு இருபது நாள்ல இருந்து இருபத்தஞ்சு நாள் புதுசாக படிங்க. ஓகேங்களா? என்னெல்லாம் புதிய இன்ஃபர்மேஷன் வந்துருக்கு எல்லாம் திருப்பி படிங்க. ஓகேங்களா? தமிழ் நிறைய தமிழ்னால நிறைய மன உளைச்சலாக இருக்கலாம், ஜிஎஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஜிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய சோர்ஸ் புக்கெல்லாம் வந்திருக்குது. இப்போ ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்டுங்கிற போது கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்டில் படிக்கணும். தமிழ் மீடியம் படிக்கிற பசங்களுக்கு பாலிட்டியில் வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷன் படிச்சுக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பசங்க லட்சுமிகாந்த் புக்கை படிங்க. தமிழ்நாடு வரலாறு புத்தகத்துக்கு கா வெங்கடேசன் புத்தகத்தை படிங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாகிரபிக்கு எப்பவும் போல tenth geography tenth book geography படிச்சுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் படிங்க. நம்ம தமிழ்நாடு எக்கனாமி மற்றும் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக விழுந்து விழுந்து பாலிசி நோட்ஸை படிங்க. எக்கனாமிக்ஸ் புது ஸ்கீம்ஸை படிங்க. இப்போ கூட போன முந்தானத்து கூட ஒரு நியூ ஸ்கீம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், அதை பற்றி படிய பா பாருங்க. என்ன உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எந்த டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க கேள்வி கேட்கலாம். ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அந்த மனுவை எத்தனை நாட்களுக்குள்ள அதை நிவர்த்தி பண்றாங்க, இதெல்லாம் இதுதான் இப்படிதான் கேள்வி அமையும். அப்போ அதெல்லாம் நீங்க இப்பவே அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ இருபது நாள் நியூவா இருக்கக்கூடிய விஷயத்த படிங்க. ஓகேங்களா? அப்போ நாற்பது நாள் ஆச்சு, இன்னும் இருக்கிறது முப்பது நாள் தான். அந்த முப்பது நாள்ல நான் இன்னும் இருபது நாள் எடுத்துக்கிறேன். இந்த இருபது நாள் என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோலிஸ்டிக்காக ஓகேங்களா, ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திருப்பி திருப்பி படிக்கிறீங்க. ஓகேங்களா, ஃபுல்லாக வந்து ஸ்டடி தான். எல்லாம் நம்ம மொதல் இருபது நாள் பழசை படிச்சிருப்போம், அடுத்த இருபது நாள் பார்த்தீங்கன்னா புதுசு படிச்சிருப்போம். இப்போ மொத்தமாக படிக்கிறீங்க, படிச்சது படிக்காத திருப்பி ரிவைஸ் பண்ணுறீங்க. லாஸ்ட் பத்து நாள் test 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 test, அவ்வளோதான். அதை மட்டும் பண்ணுங்க. ஓகேங்களா, கன்ஃபார்ம் பண்ணுங்க. தாராளமாக நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது ஹாஸ்டல் எலிமினேஷன் மூலமாக அடிச்சு வச்சிருக்கோம். ஓகேங்களா, ரைட். இது அடுத்து இங்கே வந்திருக்க new students, sir new new student எனக்கு என்னன்னே தெரியாது, இப்போ தான் டிஎன்பிஎஸ்சி ஃபுல்ட்டுக்குள்ளேயே வரேன் அப்படின்னா ஃபஸ்ட் சிலபஸ் பாருங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க, எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஓகேங்களா, உங்களுக்கு வந்து இந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்ண முடியாது. நீங்கள் ஒரு நாற்பது நாள் ஓகேங்களா, நாற்பது நாள் அப்படியே ஃபுல்லாக படிக்க வேண்டியதான். படிப்பு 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 தான். ஓகேங்களா, மேக்ஸ் அவங்க சொன்ன மாதிரி தான், டெய்லி மேக்ஸ் ஒரு டாபிக் பார்த்துருங்க, டெய்லி மேக்ஸ் பாருங்க, டெய்லி படிங்க நாற்பதுக்கு நாற்பது நாளில். ஓகேங்களா, படிச்சுட்டு அடுத்த கட்டமாக வந்து மீதி இருக்கக்கூடிய முப்பது நாள் இருபது நாள் என்ன பண்ணுங்க, ஒரு அப்புறம் திருப்பி வந்து ஒரு வேற பேட்டர்னில் ரிவிஷன் பண்ண ஆரம்பிங்க. லாஸ்ட் ஒரு அஞ்சு நாள் டெஸ்ட் போடுங்க, ஒரு அஞ்சு நாள் ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா, சரி, நம்ம சீரியஸ் எப்படி சார் இருக்க போகுது? ஓகே, நம்மளுடைய அரியாசனம் சீரியஸ் வந்து டெய்லி ஒரு வீடியோ. ஓகே, நான் திருப்பி சொல்ற பாருங்க, டெய்லி ஒன் வீடியோ இருக்க போகுது. ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வரப்போகுது. இன்னைக்கு ஒரு சப்ஜெக்ட், இன்னைக்கு யூனிட் சிக்ஸா, நாளைக்கு வந்து ஒரு பாலிட்டி, அடுத்த நாள் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி அல்டர்னேட்டாக இடையிலே தமிழும் வரப்போகுது, மேக்ஸும் வரப்போகுது. ஓகேங்களா, அல்டர்னேட்டாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சப்ஜெக்டை வச்சுட்டு வாரம் முழுவதும் என்கேஜாக இருக்கிற மாதிரி பண்ண போகிறோம். ஓகேங்களா, ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு லான்ச் ஆகும் வீடியோ. ஓகேங்களா, ஒவ்வொரு நாளும் உதாரணத்துக்கு நம்ம சீரியஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம், மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா, மண்டே இருபத்தி ஓராம் தேதி ஜூலை மாதத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அன்னைக்கு சாயங்காலம் ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து உங்களுக்கு வீடியோ பப்ளிஷ் ஆயிரும். அப்படியே நீங்கள் வீடியோ பார்த்தே இருக்கலாம். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனுக்காகவே பாருங்க, ஏகப்பட்ட எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வரப்போகுது ஒவ்வொரு வீடியோலையும். ஓகே, சும்மா திருப்பி திருப்பி அரசமாவே ஸ்கூல் புக்லேயே படிச்சுட்டு இருக்காம கொஞ்சம் நிறைய வெளி சோர்ஸை படிக்க ஆரம்பிங்க. அப்போதான் உங்களுடைய நாலேஜ் வைடாகும், நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும். ஓகேங்களா, அப்போது டெய்லி இருக்க போது வீடியோ, நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆக போகிறீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வெல்கமை பொறுத்து அடுத்து எங்களுடைய மூவ் வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, உங்களுடைய welcome பொறுத்து அடுத்து எங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனை வந்து ஷார்ட்ஸில் போடுறது, இம்பார்ட்டன்ட் தகவலை வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி இமேஜில் போடுறது, இதெல்லாம் எங்களுக்கு எங்கள் டீமோடைய அடுத்தடுத்த ஐடியாஸ் இருக்குது. அது உங்களுடைய welcome, உங்களுடைய சப்போர்ட் லெவலை பொறுத்து நாங்கள் அதிகமாக அதிகம் அதுக்கேற்ற மாதிரி வேகமாக ஓட போகிறோம். ஓகேங்களா, ரைட். அப்போது ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. யூடியூப் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, thank you.